கரூர்ல தவெக கட்சி கூட்டத்தின் போது நடந்த தள்ளுமுள்ளு சம்பவத்துல பலி எண்ணிக்கை நாற்பத்தொன்னாக உயர்ந்திருக்க நிலையில அங்கு ஏன் விஜய் அவர்கள் இல்ல அப்படின்ற கேள்வி சில தகவல்களுமே கசிஞ்சிருக்கு. தவெக கட்சியுடைய தமிழக சுற்றுப்பயணம் கடந்த ஒரு மாதமாகவே அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் விஜய் அவர்கள் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கசிந்த உடனேயே பலருக்கும் அது குறித்து பேச்சாக இருந்தது. ஒவ்வொரு வாரமுமே விஜய் அவர்களுடைய பேச்சு முதல் கூடிய கூட்டம் வரை பலரையுமே கவனிக்க வச்சிருக்கு. இருந்துமே தமிழக அரசு தவெக கூட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட இடங்கள் தொடர்ந்து சர்ச்சையில சிக்கியது. ஒவ்வொரு முறையுமே தவெக கேட்கப்பட்ட இடத்தை கொடுக்காமல் வேறொரு இடத்தை கொடுத்திருக்காங்க. அந்த வகையில முப்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் கூடும் கூட்டத்திற்கு பத்தாயிரம் பேரை நெருங்கி நிற்கும் அளவுக்கான கூட்டம் அப்படின்றதுனால பல முறை ரசிகர்களால அங்கு சுலபமாக நிற்க முடியாத நிலையுமே இருந்திருக்கா. கடந்த வார கூட்டத்திலேயே விஜய் சார் இதனை சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. இந்நிலையில கரூர் கூட்டம் இந்த வாரம் நடந்திருக்கு. ஆனா விஜய் சார் காலை கிளம்பியதுல இருந்தே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு. பதினோரு மணிக்கு நாமக்கல்ல பேச வேண்டியவர் வந்ததே ரெண்டு மணிக்கு தான் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை கொடுத்தது. தொடர்ந்து மாலை வர வேண்டியவர் கரூர்ல நைட்டு ஏழு மணிக்கு பேசிவிட்டு சென்ற சில நொடிகளிலேயே பலருமே மயக்கம் போட்டு மருத்துவமனைக்கு அவசரமாக கொண்டு சென்றுள்ளதாக தகவல் வெளியாச்சு. அடுத்த சில நிமிடங்களிலேயே பலர் இறந்துவிட்டதாக அதிர்ச்சி தகவலுமே வெளியாச்சு. திமுக நிர்வாகிகள் முதல் முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் உடனடியாக மருத்துவமனையுமே விரைந்தாங்க. ஆனால் கட்சி தலைவரான தவெக தலைவர் விஜய் அவர்கள் உடனடியாக தனி விமானம் மூலம் சென்னை திரும்பினாரு. இது பலரிடமுமே விமர்சனத்தை ஏற்படுத்தியது. செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் தரப்பு எந்தவித விளக்கமுமே கொடுக்கல. இந்த நிலையில் அன்று இரவே விஜய் சார் மருத்துவமனை செல்ல விருப்பம் தெரிவிச்சிருந்தாரா? ஆனா முக்கிய அதிகாரிகள் விஜய் அவர்களை உடனே விரைந்து கிளம்ப சொல்லி அறிவுறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மக்கள் கொதித்து போயிருப்பதால விஜய் அவர்கள் மருத்துவமனை வந்தால் கண்டிப்பாக அவருடைய உயிருக்கே ஆபத்தாக அமையலாம் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. இருந்துமே அன்று இரவு வெளியில் தங்க யோசித்த முடிவையுமே தவெக நிர்வாகிகள் வேண்டாம் என அவரை அழைத்து சென்னை சென்றுள்ளதாக சொல்லப்படுது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.